Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் சூப்பராக போயிட்டு இருக்க karthigaideepam சீரியலோட ஒரு நல்ல ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இங்கேன்னு அலைஞ்சு ஒரு வழியாக ரேவதியை கண்டுபிடிச்சிடுறாரு, காப்பாற்றிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கும் ரேவதியும் நேராக எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாயா வீட்டுக்கு தான் போகிறாங்க. அங்கே மாயாவை கார்த்திக் வந்து வான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ மாயா என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு உண்மையாக சொல்கிறா. ஏற்காட்டுக்கு வந்து ரேவதியை கொல்ல பார்த்தேன், இப்போ கடத்தினதும் நான் தான், கொலை பண்ண பார்த்ததும் நான் தாங்கிற உண்மையெல்லாம் சொல்லும் போது மறைஞ்சிருந்த ரேவதி எல்லாத்தையுமே கேட்டுடுறா. கடைசி கார்த்திக் அதை ரிவீல் பண்ணுறாரு. அதை பார்த்த மாயா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரேவதி அங்கே ஒளிஞ்சிருந்து கேட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறா. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரேவதி மாயாவை ரொம்பவே கோபமாக எதிர்நோக்கி வாரா. இதை பார்த்த மாயா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறா. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப பரபரப்பாக முடிக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம முழு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.